வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாது நண்பா. ஸோ வாங்க நண்பா, நம்ம 6ஆம் தேதி கெஸ்ஸிங் கொடுக்கல. ஸோ 5ஆம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கை பார்த்துருவோம்பா. நம்ம வந்து 6ஆம் தேதி கெஸ்ஸிங் கொடுக்கல. ஸோ 5ஆம் தேதி வந்து 065 ரிசல்ட்டு. 065 ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து கொடுத்தது வந்து சிங்கிள் நம்பராக 0 அப்படின்ட்டு கொடுத்தோம். ஸோ ஆல் போர்டு சிங்கிள் நம்பராக கொடுத்தோம். வின்னிங் நம்பர் சூப்பர் வின்னிங்கு ஆல் போர்டில். ஸோ ஏ போர்டில் 0 பாஸு, சி போர்டில் 5 பாஸு. ஸோ நம்ம 045ன்னு கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏசியில் நம்ம வந்து 50 00 அப்படின்னு கொடுத்தோம். ஸோ 00, அதாவது 50 00. இந்த 50ங்கிறத அப்படியே மாற்றி அடிச்சிட்டாங்கப்பா. 05 அப்படின்ட்டு ரிசல்ட்டில் ஏசியில் வந்துடுச்சு. ஸோ வெற்றி மிஸ். அதே மாதிரி நம்ம ஃபாலோ நம்பர் கொடுத்துருப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்கலைன்னா பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே வந்து 2ஆம் தேதிக்கானதில் ஆல் ஏபிஏசிபிசியில் நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்ததில் மாதம் மாதம் அதிகமாக அடிக்கக்கூடிய நம்பர் அப்படின்ட்டு கொடுத்தோம். 25 52 75 57 அப்படின்னு கொடுத்தோம். ஸோ மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிருக்கு. ஸோ பம்பருக்கானதில் கெஸ்ஸிங்கில் பம்பருக்கு ரிசல்ட்டில் 526க்கு நம்ம 52 அப்படின்ட்டு பாஸ் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம 2ஆம் தேதி வீடியோவை செக் பண்ணி பார்த்தா தெரியும். 2ஆம் தேதி கொடுத்தது 4ஆம் தேதியே வந்துருச்சு. 2ஆம் தேதி கொடுத்தோம். 3ஆம் தேதி ஒரு ஃபுல் வின்னிங் கொடுத்தோம், பார்த்துருப்பீங்க. ஸோ 3ஆம் தேதி 4ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் ரிசல்ட்டில் இறங்கி நம்பர்ஸ் நம்ம கொடுத்த ஃபாலோ நம்பர்ஸ்ன்ட்டு. ஸோ அதை அதிகமாக அடிக்கக்கூடிய நம்பர், ஸோ பார்த்துக்கலாம். ஸோ 5ஆம் தேதிக்கானது ஒரு நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான், அதாவது நல்ல ஒரு வின்னிங் தான். ஸோ வெற்றி மிஸ் ஆச்சு. நம்ம ஆல் போர்டில் சொல்லி கொடுத்தோம். ஸோ வாங்கப்பா, 6ஆம் தேதி நம்ம கெஸ்ஸிங் கொடுக்கல. 7ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். KL 7/12/2024க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஸோ அதே மாதிரி வீடியோவை ஓட்டி விடாமல் பாருங்கப்பா. ஸோ ஓட்டி விடாமல் பார்த்தா தான் ஸோ நம்ம சொல்லக்கூடியது உங்களுக்கு புரியும்பா. ஸோ ஏ போர்டில் 8 7 9 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 3ன்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 1 4 5 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்பர்ஸ் வந்து நம்ம 9 வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ ஏ போர்டில் 9 இல்லை 7. ஸோ போர்டு விளாட்ற நம்பர்கள் ஏ போர்டில் ட்ரை பண்ணலாம். ஸோ ஏ போர்டில் 7 இல்லை 9 ட்ரை பண்ணலாம். நம்ம 9 வச்சு கொடுத்துருக்கோம். 931, 934, 935, 913, 914, 908 அப்படின்ட்டு ஒரு சப்போர்ட் நம்பராக எடுத்திருக்கோம். ஸோ பவர் வச்சு எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு 9 அப்படின்ட்டு சிங்கிள் நம்பராக எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து ஏ போர்டில் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும்பா.
ஸோ நம்ம 4 நம்பர்ஸ் கணிப்பையும் பார்த்துலாம். 4 நம்பர்ஸில் 282, 716, 046, 810 அப்படின்ட்டு கிடைக்குது. ஸோ இதில் ஏபிஏசி அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி 28 71 04 81 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசி 22 76 06 80 நம்பா. ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்கோங்கப்பா. ஸோ நம்ம வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுவாங்க. ஸோ நல்ல ஒரு வெற்றி ஒரு கொடுப்போம்ப்பா. ஸோ நல்ல ஒரு வெற்றி கொடுப்போம். ஸோ போன வாரத்தில் 2 நாளைக்கு முன்னாடி ஃபுல் வின்னிங் கொடுத்தோம். ஸோ அந்த மாதிரியே கொடுக்கலாம்ப்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நம்பர் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ எவ்வளோ அதிக அமௌண்ட்டு வெற்றி பணமாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ அதனால தான் நம்ம டேரெக்டாக கம்பெனி நம்பர் கொடுத்துருக்கோம். 82 48 22 88 18 ஐம்பது புக்கிங் பண்ணி வெற்றி பணத்தை வாங்கிக்கலாம்ப்பா. ஸோ சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்பி புக்கிங் பண்ணிக்கோங்க, நம்பி புக்கிங் பண்ணிக்கோங்கப்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.